அல்லாஹ் தடை செய்கிறான். சினிமா பார்ப்பது இந்த மார்க்கத்திலே தடை செய்யப்பட்ட ஒரு குற்றம். பெண்களே, நாடகம் பார்ப்பது அல்லாஹ்வுடைய சாபத்தை வாங்கி தரக்கூடிய இந்த மார்க்கத்தின் செயல். ஆனால் முஸ்லிம் வாலிபர்களை பார்க்கிறோம், சினிமா தியேட்டர்களின் வாசல்களிலே, சினிமா தியேட்டர்களிலே டிக்கெட்டுகளை வாங்கி நரகத்திலே தங்களுடைய இருப்பிடத்தை பதிவு செய்வதற்காக, இங்கே ஒரு பதிவு, அங்கே நரகத்திலே ஒரு பதிவுக்காக வரிசையிலே காத்துக் கொண்டிருப்பதை அல்லாஹ்வுடைய தீனிலே தடை செய்யப்பட்ட ஹராம். ஏன்? ஒரு அந்நிய பெண்ணை கண்ணால் பார்ப்பது, ஒரு அந்நிய பெண்ணை கண்ணால் தொடுவது, ஒரு அந்நிய பெண்ணை நோக்கிய பயணத்தை காலால் மேற்கொள்ளுவது இந்த மார்க்கத்திலே விபச்சாரம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். ஐநானி தஸ்னியான், இரண்டு கண்களும் விபச்சாரம் செய்கின்றன. எப்படி? ஒரு அந்நிய பெண்ணை பார்ப்பதன் மூலம். இரண்டு கால்களும் விபச்சாரம் செய்கின்றன ஒரு அந்நிய பெண்ணை நோக்கி நடப்பதன் மூலம். கண்ணியத்துக்குரிய வாலிப ஆண்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை சொன்னார்கள். மா தரக்து பஅதி ஃபித்னத்தன் அதர்ர அலர் ரிஜால் மினன் நிசா. எனக்கு பிறகு என் சமூகத்தின் மக்களை, குறிப்பாக என் சமூகத்தின் வாலிபர்களை பலிகெடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக நான் எதையும் விட்டு செல்லவில்லை பெண்களை தவிர. பெண்கள் ஆண்களுக்கு ஒரு ஃபித்னா, பெண்கள் ஆண்களுக்கு ஒரு குழப்பம். பெண்களின் மூலமாக ஷைத்தான் ஆண்களுடைய கவனத்தை சிதறித்து, குறிப்பாக வாலிபர்களின் கவனத்தை ஈர்த்து அல்லாஹ்வுடைய தீனிலிருந்து அவர்களை வெளியேற்றுவான். பார்க்கிறோம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அறிவுரைகளை. ஃபத்தகுத் துன்யா வத்தகுன் நிசா, உலகத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள், பெண்களை அஞ்சிக் கொள்ளுங்கள். கண்ணியத்துக்குரியவர்களை, இன்றைய காலத்திலே வாழக்கூடிய முஸ்லிம் பெண்களால் முஸ்லிம் வாலிபர்களுக்கு ஏற்படக்கூடிய ஃபித்னாவை பார்க்கிறோம். அல்லது முஸ்லிம் வாலிபர்களே தங்களுக்கு தேவையில்லாமல் ஃபித்னாக்களை விலக்கி தன்னுடைய உள்ளத்தின் ஆசைக்காக அந்த பெண்ணை விரும்புதல், அந்த பெண் கிடைக்க வேண்டும் என்ற காரணத்திற்காகவே தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்தல். அந்த பெண் ஒரு காபிரான பெண்ணாக இருந்தால் அந்த ஒரு அற்ப காதலுக்காக, அந்த ஒரு அற்ப காதலுக்காக மரத்தை சுமக்கக்கூடிய அந்த ஒரு மனித பெண்ணுக்காக அல்லாஹுடைய தீனை குப்பையிலே எறிந்துவிட்டு அந்த பெண்ணை நோக்கி செல்லுவதை, இப்படிப்பட்ட வாலிபர்களும் இந்த சமூகத்திலே வாழ்கிறார்கள் என்ற சான்றோடு இந்த உண்மையை சொல்லுகிறேன். அது போன்ற அந்த பக்கமும் பெண்களை பார்க்கிறோம். எந்த ஒரு அந்நிய ஆணை பார்ப்பதை இஸ்லாம் விபச்சாரம் என்று சொன்னதோ, எந்த ஒரு அந்நிய ஆணிடத்திலே பேசுவதை இஸ்லாம் விபச்சாரம் என்று சொன்னதோ, நம்முடைய வாலிப பெண்களுடைய உள்ளத்திற்கு அது இன்பமோ இன்பம்.
கல்லூரிகளிலே படிக்கக்கூடிய வாலிப பெண்களை பார்க்கலாம். இது நான் எல்லோரையும் சொல்லவில்லை கண்ணியத்துக்குரியவர்களை, இல்லா மாஷா அல்லாஹ், தங்களுடைய பார்வையை தங்களுடைய செயல்களை அல்லாஹ் பார்க்கிறான் என்ற நினைவோடு அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு பாதுகாக்கக்கூடிய பெண்களும் இருக்கிறார்கள். பார்க்கிறோம் என்று ஒரு காதல் என்ற அற்ப பொருளுக்காக, ஒரு காதல் என்ற அற்ப ஒரு விஷயத்திற்காக ஒரு ஆணை அடைய வேண்டும், தன்னுடைய மனம் விரும்பக்கூடிய ஒரு ஆணை திருமணம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவே பெற்றோர்களை எதிர்த்து, ஊரை எதிர்த்து, கலாச்சாரத்தை எதிர்த்து, உலக நடைமுறைகளை எதிர்த்து, ஏன் அல்லாஹ்வுடைய தீனை எதிர்த்து காபிரோடு அல்லாஹுவை மறுக்கக்கூடியவனோடு ஓடி செல்லக்கூடிய பெண்களின் எண்ணிக்கை இந்த சமூகத்திலே ஒவ்வொரு நாளும் அதிகம். எத்தனையோ பத்திரிகைகளை பார்க்கிறோம், ஆமீனாவிற்கும் முனியசாமிக்கும் திருமணம் என்று. லா இலாஹ இல்லல்லாஹ். இப்படி இந்த வாலிப சமூகம் மாறுவதற்கு காரணம் என்ன? அல்லாஹ்வுடைய சட்டம் புறக்கணிக்கப்படுகிறது. குல்லில் முஃமினாத்தி யகுலுபுன மின் அப்சாரிஹின்ன. மூமினான பெண்களிடத்திலே சொல்லுங்கள், அவர்கள் தங்களுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்ளட்டும். வயஹ்ஃபதுன ஃபுரூஜஹுன்ன, தங்களுடைய மர்மஸ்தானங்களை காத்துக் கொள்ளட்டும். எதை தவிர? அவர்களுக்கு ஹலாலாக்கப்பட்ட கணவனுடைய பார்வையை தவிர, அந்த கணவனிடத்திலே தன்னுடைய இன்பத்தை தேடிக்கொள்வதை தவிர வேறு வழிகளில் தேடிக்கொள்வது இந்த மார்க்கத்திலே ஹராம். அதுவும் இந்த நவநாகரிகம் வளர்ந்த இந்த காலம், இணையதள தொடர்புகள் கையில் வந்த இந்த காலம், மொபைல் போன்கள் கையிலே விளையாடக்கூடிய இந்த காலம், இந்த காலத்திலே பார்த்தால் எந்த இடத்தில் உட்கார்ந்து கொண்டும் ஒரு அந்நிய ஆணோடு பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு, அந்நிய ஆணோடு பழக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டு அவனோடு நண்பன் என்ற முறையிலே, சகோதரன் என்ற முறையிலே பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு. பேஸ்புக் என்ற ஒரு இணையதளம், இங்கே இருக்கக்கூடிய எல்லோருக்கும் இந்த இணையதளம் அறிமுகமாக இருக்கும். யாராவது இதிலே தன்னுடைய அக்கௌண்டை ஓபன் செய்யாதவர்கள் இருக்கிறார்களா? கையை உயர்த்துங்கள் பார்ப்போம். வயதானவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். வாலிபர்களை உங்களுக்கு கேட்கிறேன், எனக்கு இந்த ஒரு இணையதளத்தில் அக்கௌண்ட் இல்லை, கையை உயர்த்துங்கள் பார்ப்போம். அல்லாஹ் உங்களை பொருந்திக் கொள்வானாக, உங்களுக்கு வெற்றி அளிப்பானாக. மற்றவர்களுக்கும் பொருத்தம் இருக்கிறது. யார் இந்த இணையதளத்தை ஹலாலான வழியிலே பெண்களுடன் கலக்காமல் அல்லாஹ்வுடைய தீனுடைய தஅவாவை எடுத்து வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் செயல்படுகிறார்களோ அவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய பொருத்தம் உண்டாகட்டும்.
அதே நேரத்தில் யார் ஒருவன் இந்த ஒரு இணையதளத்தின் மூலமாகவோ எந்த ஒரு வழியின் மூலமாகவோ ஒரு அந்நிய பெண்ணுடன் பேச வேண்டும், அவளை பார்க்க வேண்டும், அவளை தனிமையில் சந்திக்க வேண்டும் என்ற எண்ணம் கொள்கிறானோ அவன் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஏன் இது ஒரு ஆண் செய்யக்கூடிய விபச்சாரம்? ஏன் இது ஒரு பெண் செய்யக்கூடிய விபச்சாரம்? இன்று இந்த சமூகத்தில் இது சர்வ சாதாரணமான விஷயம். பெண்களை அதை ஒரு பெற்றோர்களே அந்த பெண்ணுக்கும் அந்த ஆணுக்கும் அதை விலைக்கு வாங்கி கொடுத்து அதை உபயோகிக்கும் வழிகளையும் கற்றுக் கொடுத்து இதை செய்யுங்கள் என்று அனுமதிக்கிறார்கள். பெற்றோர்களை அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இந்த பெண் வழிகட்டு சென்றால், இந்த ஆண் வழிகட்டு சென்றால், நாளை மறுமையிலே இந்த சிறுவனுடைய வளர்ப்பை, இந்த வாலிபனுடைய வளர்ப்பை குறித்து அல்லாஹ் நாளை மறுமையிலே உங்களை விசாரிப்பான். ஆனால் இல்லை மீறிவிட்டது சமூகம். நாளுக்கு நாள் பார்க்கிறோம், புர்கா அணிந்து ஹிஜாபை அணிந்து காபீரோடு செல்லக்கூடிய ஆண்களின் முஸ்லிம் பெண்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அல்ல, நிமிடத்திற்கு நிமிடம் அதிகமாக கொண்டிருப்பதை. இதை தடுப்பதற்கு ஒரு இளைய சமூகம் உருவாகவில்லை என்றால், இதை தடுப்பதற்கு அல்லாஹ்வின் உதவியாளர்கள் உருவாகவில்லை என்றால், இதை தடுப்பதற்கு அல்லாஹ்வுடைய தீனை இந்த பூமியில் நிலைநாட்ட வேண்டும் என்று எண்ணம் கொண்ட அபூபக்கரை போன்ற ஒரு வாலிபர், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இந்த அபூபக்கருடைய உயிர் இந்த பூமியிலே இருக்கும் வரை இந்த தீனிலே எந்த ஒரு குறையையும் இந்த அபூபக்கர் ஏற்படுத்த விட மாட்டார். இந்த அபூபக்கரை போன்ற ஒரு வாலிபர் எந்த ஒரு தவறு செய்தாலும் அதை நேரடியாக தட்டி கேட்டு அதை திருத்தக்கூடிய உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவரை போன்ற ஒரு வாலிபர், வீரத்திலே தியாகத்திலே தன்னுடைய பெயரை பதிவு செய்த அலி இப்னு அபி தாலிப் அவரை போன்ற ஒரு வாலிபர், தன்னுடைய தியாகத்திலே அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் வீரத்திலே தன்னுடைய பெயரை எழுதிய பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போன்ற ஒரு வாலிபர், அவர்களை போன்ற ஒரு வாலிபர்களுடைய ஈமான் உயரவில்லை என்றால் இந்த சமூகம் இந்த பாவங்களிலே, இந்த சமூகம் இந்த குற்றங்களிலே எண்ணிக்கொண்டே போகுங்கள், நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே செல்லும். வீரமில்லை நம்முடைய வாலிபர்களுக்கு. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை செயல்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. இருந்தால் நம்முடைய வாலிபர்கள் முகத்தில் கத்தியை வைத்திருக்க மாட்டார்கள். எதை சொல்லுகிறேன்?
இருந்தால் நம்முடைய வாலிபர்கள் அல்லாஹ்வுடைய தீனிலே செயல்படுத்தப்பட்ட சட்டங்களை செயல்படுத்த தயங்க மாட்டார்கள். இருந்தால் தொழுகை அனுமதிக்கப்படாத கல்லூரிகளிலே நம்முடைய வாலிபர்கள் படித்திருக்க மாட்டார்கள். இருந்தால் நோன்பு அனுமதிக்கப்படாத இடங்களிலே நம்முடைய வாலிபர்கள் படித்திருக்க மாட்டார்கள். அந்த ஈமான் இருந்தால் ஹிஜாப் அனுமதிக்கப்படாத பள்ளிக்கூடங்களில், ஹிஜாபை போடுவதற்கு தடை செய்யக்கூடிய கல்லூரிகளில் நம்முடைய முஸ்லிம்களான பெண்கள் படித்திருக்க மாட்டார்கள். படிப்பது இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே தடை செய்யப்பட்ட ஹராம். அல்லாஹ்வுடைய தீனை விட்டுவிட்டு, அல்லாஹ்வுடைய தீனின் இயற்கை சட்டங்களை விட்டுவிட்டு, அல்லாஹுவால் கடமையாக்கப்பட்ட கடமைகளை மறந்து எவனொருவன் இந்த உலகத்தின் இன்பத்திற்காக, கல்விக்காக, ஆட்சிக்காக, பதவிக்காக, உலக இன்பங்களுக்காக அல்லாஹ்வுடைய தீனை விட்டு விலகுகிறானோ, அல்லாஹ்வுடைய தீனை பொருட்படுத்தவில்லை என்றால் தொழுகை தானே பரவாயில்லை, நோன்பு தானே பரவாயில்லை, ஹிஜாபு தானே பரவாயில்லை, தாடி தானே பரவாயில்லை என்ற அல்லாஹ்வுடைய சட்டங்களை, அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டுதல்களை பெற்றோர்களுக்காகவும் கல்லூரிக்காகவும் உலகத்தின் ஆட்சி அதிகாரங்களுக்காகவும் ரப்புடைய ஆட்சியை தவிர வேறு எதற்காகவும் ஒரு மனிதன் விட்டால் அந்த வாலிபர்களுடைய கூட்டம் இந்த சமூகத்திற்கு தேவையில்லை. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்திற்கு அல்லாஹ் வைத்த பெயர் குன்தும் கைர உம்மத்தின் உக்ரிஜத் லின்னாஸ் தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர். நீங்கள் சிறந்த சமுதாயம். ஏன் நன்மையை ஏவுகிறீர்கள், தீமையை தடுக்கிறீர்கள்? அல்லாஹ் சொல்லுகிறான், வல்தகும் மினல் உம்மா, உம்மத்திலே ஒரு கூட்டம் நன்மையை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய புத்தகம் சொல்லுகிறது, லுஇனல்லதீன கஃபரு மின் பனி இஸ்ராயீல அலா லிசானி தாவூத வ ஈஸா பின் மர்யம் ذلك بما عصوا وكانوا يعتدون كانوا لا يتناهون عن منكر فعلوا. ஏன் சொல்கிறேன் என்றால், கண்ணியத்துக்குரியவர்களை, இந்த பாவம் செய்யக்கூடிய வாலிபர்களான ஆண்களையும் பெண்களையும் அல்லாஹுடைய தீனை புறக்கணித்து, அல்லாஹுடைய மார்க்க சட்டங்களை விற்று, அல்லாஹுடைய மார்க்க கட்டளைகளை மீறி தங்களுடைய நடைபயணத்தை நரகத்தை நோக்கி அமைத்துக் கொண்ட வாலிபர்களை அந்த தீமையிலிருந்து நன்மையை நோக்கி கொண்டு வரக்கூடிய ஒரு சமூகம் உருவாகவில்லை என்றால் அந்த சமூகத்திற்கு அல்லாஹ்வின் சாபத்தை தவிர எதுவும் இருக்காது. ஒரு சமூகம் நபிமார்களின் நாவுகளால் சபிக்கப்பட்டது. ஏனென்றால் கானூ லா யதனாஹவுன முன்கரின் ஃபஅலு, அந்த சமூகம் செய்த பாவங்களை அவர்கள் தடுக்கவில்லை. இந்த சமூகத்திலே தொழக்கூடிய வாலிபர்கள் இருக்கிறார்கள், தொழுகாத வாலிபர்களின் எண்ணிக்கை அதிகம். இந்த சமூகத்திலே தங்களுடைய முகங்களிலே தாடியை வளர்க்கக்கூடிய வாலிபர்கள் இருக்கிறார்கள், அல்ஹம்துலில்லாஹ். அதே நேரத்திலே அதை செய்யாத வாலிபர்கள் அதிகம். இந்த சமூகத்திலே ஹிஜாபை பேணிக்கொண்டு தன்னுடைய கற்பையும் பார்வையும் பாதுகாக்கக்கூடிய நல்ல மூமின்களான பாத்திமாக்களும் ஆயிஷாக்களும் வாழ்கிறார்கள். ஆனால் அதை பேணாத மூமின், அதை பேணாத முஸ்லிம்களான பெண்கள் அதிகம். இன்று பார்க்கிறோம், இன்று பாவங்களிலே வாலிபர்கள் சென்று கொண்டே இருக்கிறார்கள். ஒரு கூட்டம் நன்மையை நோக்கி சென்று கொண்டே இருக்கிறது. இதிலே ஒரு சமூகத்தின் பலனில்லை. நன்மை செய்யக்கூடிய ஒரு கூட்டம், நன்மை செய்யக்கூடிய ஒரு கூட்டம் பாவம் செய்யக்கூடிய ஒரு கூட்டத்தை தடுக்கவில்லை என்றால் அந்த நன்மை செய்யக்கூடிய ஒரு கூட்டமும் பாவம் செய்யக்கூடிய ஒரு கூட்டத்தின் தண்டனைக்கு உட்படுத்தப்படும் என்பது குர்ஆன் ஹதீஸின் தீர்ப்பு. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் சொல்லுகிறான், وَمَنْ أَحْسَنَ قَوْلًا مِمَّنْ دَعَا إِلَى اللَّهِ وَعَمِلَ صَالِحًا وَقَالَ إِنَّنِي مِنَ الْمُسْلِمِينَ. முஸ்லிம்கள் என்று நீங்கள் உங்கள் பெயர்களை சொல்ல வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய தீனின் பக்கம் மக்களை அழையுங்கள். பாவம் செய்யக்கூடிய மக்களை விட்டு பாவப்பர்களில் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட வாலிபர்கள், மார்க்கம் என்ற பெயரில், அல்லாஹ்வுடைய தீனை பரப்புகிறோம் என்ற பெயரில் அந்நிய பெண்களான முஸ்லிம்களிடத்திலே அல்ல முஸ்லிம்களான பெண்களிடத்திலே அல்லது அந்நிய பெண்களான முஸ்லிம் பெண்கள் அந்நிய ஆணிடத்திலே மார்க்கம் என்ற பெயரால், இஸ்லாமை பரப்புகிறோம் என்ற பெயரால் மொபைல் போன்களிலே, இமெயில்கள் மூலமாக, பேஸ்புக்குகள் மூலமாக இஸ்லாம் என்ற பெயரால் தங்களுக்குள் பழக்கத்தை வளர்த்து ஷைத்தானுடைய வலையில் வீழுவதை, இதையும் இந்த மார்க்கம் தடை செய்கிறது. ஆண் ஆணுக்கு செய்யலாம், பெண் பெண்ணுக்கு செய்யலாம். ஒரு ஆண் மார்க்கத்தை கற்ற ஒரு ஆண் பொதுமக்களுக்கு முன்னதாக பெண்களுக்கும் ஆண்களுக்கும் செய்யலாம். ஒரு தனிப்பட்ட ஆண் ஒரு தனிப்பட்ட பெண்ணிடத்திலேயோ, ஒரு தனிப்பட்ட ஒரு பெண் தனிப்பட்ட ஆணிடத்திலேயோ மார்க்கத்தை பரப்புவதற்கு இந்த மார்க்கத்திலே அனுமதி கிடையாது, அல்லாஹுடைய தீனிலே அனுமதி கிடையாது. இந்த சட்டத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, இப்படிப்பட்ட ஒரு வாலிப சமூகத்தை உருவாக்கினால்தான் நாளைய எதிர்காலத்தை, நாளைய முஸ்லிம் சமூகத்தின் வெற்றியை, நாளைய முஸ்லிம் சமூகத்தின் தௌஹீதின் புரட்சியை, நாளைய ஷிர்கை எதிர்த்து போராடக்கூடிய போராட்டத்தை, நாளை குர்ஆன் சுன்னாவை இந்த பூமியிலே நிலைநாட்ட வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட, லட்சியம் கொண்ட மக்களை உருவாக்க முடியும். இல்லை என்றால் எப்படி இந்த சமூகம் ஈமானிலே அலட்சியம் கொண்டிருக்கிறது? இத்தகது தீனன் லஇப லஹுவா. தீன் விளையாட்டாகவும் தீன் அலட்சியமாகவும் தீன் ஒரு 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 விஷயமே இல்லை என்பது போலும் ஆகிவிட்டது போன்றுதான் இந்த சமூகம் இந்த பயணத்தை அமைத்துக் கொண்டால், இந்த தலையெழுத்தை மாற்றுவதற்கு முயற்சி செய்யவில்லை என்றால், கூனு அன்சாரல்லாஹ், அல்லாஹ்வுடைய கட்டளை என்னையும் உங்களையும் போன்ற வாலிபர்களை, வாலிப பெண்களை, கூனு அன்சாரல்லாஹ், அல்லாஹுவின் உதவியாளர்களாக மாறுங்கள். மன் அன்சாரி இலல்லாஹ் காலல் ஹவாரியூன நஹ்னு அன்சாருல்லாஹ். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கேட்டார்கள், அல்லாஹ்வின் உதவியாளர்கள் யார்? ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமே அவர்களுடைய காலத்திலே வாழ்ந்த வாலிபர்கள் பதில் சொன்னார்கள், நஹ்னு அன்சாருல்லாஹி வ அஹிப்பாஹு. மாற்றுவதற்காக, இந்த சமூகத்தின் தலையெழுத்தை புரட்டி போடுவதற்காக மன் அன்சாரி இலல்லாஹ். இப்போது கேட்கிறேன், என்னை பார்த்தும் உங்களை பார்த்தும் அல்லாஹ்வுடைய குர்ஆன் வசனம் கேட்கிறது, அல்லாஹ்வின் உதவியாளர்களாக யார் மாறுகிறீர்கள்? அல்லாஹ்வுடைய தீனை இந்த பூமியில் நிலைநாட்டுவதற்காக தங்களுடைய நேரங்களை, தங்களுடைய செல்வங்களை, ஏன் தங்களுடைய உயிரை அர்ப்பணிக்கும் நேரம் வந்தாலும் அதையும் அல்லாஹ்வுடைய தீனுக்காக, எப்படி பிலால் என்ற வாலிபர் அந்த காலத்திலே வாழ்ந்த வாலிபர் கொடுத்தார், எப்படி அம்மார் என்ற வாலிபர், எப்படி ஹப்பாப் என்ற வாலிபர், எப்படி ஹுபைப் என்ற வாலிபர், எப்படி அபூ தல்ஹா என்ற வாலிபர், எப்படி ஜாஃபர் என்ற ஒரு வாலிபர், எப்படி முஆத் இப்னு ஜபல் என்ற ஒரு வாலிபர், எப்படி ஒட்டுமொத்த சஹாபாக்களுடைய காலத்திலே வாழ்ந்த ஆண்கள் ஆகிய பெண்களாகிய வாலிபர்கள் அல்லாஹ்வுடைய தூதரின் அழைப்பை ஏற்று நஹ்னு அன்சாருல்லாஹ், நாங்கள் அல்லாஹ்வின் உதவியாளர்கள். ஏன்? இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும், நீங்கள் அல்லாஹ்விற்கு உதவி செய்யுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும் வயுஸப்பித் அக்தாமக்கும், உங்களுடைய பாதங்களை இந்த பூமியிலே அல்லாஹ் உறுதிப்படுத்துவான். வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக உங்களுடைய உழைப்பை நீங்கள் மாற்ற ஆரம்பித்தால் அல்லாஹ் உங்களுடைய வழிகளை திறந்து வைப்பான். யார் அல்லாஹ்வுடைய அச்சத்தை ஏற்று, யார் அல்லாஹ்வுடைய தீனை சுமந்து, என்னுடைய நோக்கம் இந்த பூமியிலே லா இலாஹ இல்லல்லாஹ்வை கூறுவது, என்னுடைய நோக்கம் இந்த பூமியிலே குர்ஆன் சுன்னாவை நிலைநாட்டுவது, என்னுடைய நோக்கம் எப்படி ரிபீபுன் ஆமிர் சொன்னார்கள், படைப்பினங்களை வணங்கக்கூடிய மக்களை படைத்தவனை வணங்க வைப்பதுதான் எங்களுடைய வாழ்வின் நோக்கம். எங்களுடைய வாழ்வின் நோக்கம் மறுமையிலே சொர்க்கம், எங்களுடைய வாழ்வின் நோக்கம் நரக வேதனையிலிருந்து விடுதலையாகுதல். அதற்கும் மேல் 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 எங்களுடைய நோக்கம் அல்லாஹுவின் பொருத்தத்தை அடைதல், எங்களுடைய நோக்கம் அல்லாஹுவின் பார்வையை எங்கள் மீது திருப்புவதற்கு முயற்சி செய்தல், எங்களுடைய நோக்கம் அல்லாஹுவின் அருளை இந்த பூமிக்கு எங்கள் மூலமாக கொண்டு வருதல், எங்களுடைய நோக்கம் அல்லாஹுவின் பணியாளராக இந்த பூமியிலே வாழ்ந்து மடிந்தல். அதற்காக எத்துணை பெரிய சோதனைகள் வந்தாலும், அதற்காக எத்துணை பெரிய தடைகள் வந்தாலும், அதற்காக எத்துணை பெரிய புரட்சிகள் நிகழ்த்தப்பட்டாலும், நான் என் ரப்பு ஒருவனுக்காக ஒரு தனியாளாக நான் இருந்தாலும் அல்லாஹுடைய தீனிலே உறுதியாக இருந்து பிறரையும் உறுதியாக்குவேன் என்ற அன்சாராக, அன்சாருல்லாவாக, அல்லாஹுவின் உதவியாளர்களாக நானும் நீங்களும் மாறினால் இன்ஷா அல்லாஹ் அடுத்த தலைமுறையை இந்த பூமியிலே நடமாடக்கூடிய சஹாபாக்களை போன்ற ஒரு தலைமுறையாக மாற்றலாம் இன்ஷா அல்லாஹ். ஆனால் இந்த சமூகம் இன்னும் பாவங்களிலே, குற்றங்களிலே, இது போன்ற அற்ப விஷயங்களிலே அல்லாஹ்வுடைய தீனிலே தடை செய்யப்பட்டிருந்தாலும் தன்னுடைய உள்ளம் விரும்புகிறது என்ற காரணத்திற்காக இளைய வாலிபர்களை மதுவுக்கு அடிமையானால், புகைப்பழக்கத்திற்கு அடிமையானால், அந்நிய பெண்களுடன் பழகுவதற்கு நீங்கள் அடிமையானால், அந்நிய பெண்களுடன் பழக்கம் ஏற்பட்டு அல்லாஹுடைய தீனுடைய வரம்பை மீறி அல்லாஹுவால் தடை செய்யப்பட்ட விபச்சாரத்தை செய்வதற்கு நம்முடைய வாலிபர்களை நீங்கள் தயாரானால் அடுத்த தலைமுறையும் இதைவிட மோசமான ஒரு தலைமுறையாகத்தான் மாறுமே தவிர அடுத்த தலைமுறையை நிமிர்த்துவது நம்மால் முடியாது, அல்லாஹ்வின் உதவியை கொண்டு வரும் வரை. அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வுடைய அடியார்களே, வலா தஹினு வலா தஹ்சனு வஅன்துமுல் அஅலௌன இன் குன்தும் முஃமினீன். நீங்கள் ஒரு பெரும் கூட்டமாக இருக்கலாம், உங்களுக்கும் சொல்கிறேன், எனக்கும் சொல்கிறேன், மூமின்களாக நாம் மாறினால் மாறக்கூடிய மாற்றக்கூடிய சக்தி, ஒரு சமூகத்தை மாற்றக்கூடிய மாறக்கூடிய சக்தி அந்த சமூகத்துடைய வாலிபர்களிடத்தில் தான் மிக மிக முக்கியமாக இருக்கிறது. அந்த சமூகத்தின் வாலிபர்கள் மாறவில்லை என்றால் அந்த சமூகத்திலே யாரும் மாற மாட்டார்கள். நம்முடைய பார்வையை திருப்புவோமாக, நம்முடைய கவனத்தை திருப்புவோமாக, நம்முடைய நோக்கத்தை மாற்றுவோமாக. எப்படி சஹாபாக்களை கொடுப்பதாக வாக்களிக்கிறான். கேட்ட தோழர் சொன்னார், அப்படியே அல்லாஹ்வுடைய தூதரே, கையிலே பேரித்தம்பழத்தை சாப்பிட்டுக் கொண்டிருந்தார், தூக்கி எறிந்தார். சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதருடைய நாவிலிருந்து சொர்க்கம் கிடைக்கும் இந்த போரிலே இறந்தால் என்ற செய்திக்கு பிறகு இந்த பேரித்தம் பழம் சாப்பிடும் நேரத்திற்கு கூட இந்த பூமியிலே வாழ்வதை நான் வெறுக்கிறேன். இன்னொரு முறை கேளுங்கள். அந்த தோழர் சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதருடைய நாவிலிருந்து சொர்க்கம் கிடைக்கும் என்ற வார்த்தைக்கு பிறகு இந்த பேரித்தம் பழம் சாப்பிடும் நேரத்திற்கு கூட இந்த உலகத்திலே வாழ்வதை நான் வெறுக்கிறேன் என்று கூறி பேரித்தம் பழத்தை தூக்கி எறிந்து சாப்பிட்ட நிலைமையிலேயே போரிலே கலந்து கொண்டு அந்த போரிலே ஷஹீதானார். கண்ணியத்துக்குரியவர்களே, இவர்களை போன்று மறுமையை நோக்கமாக கொண்ட, இவர்களை போன்று மறுமையின் விசாரணையை நோக்கமாக கொண்ட, இவர்களை போன்று எப்படி அந்த காலத்திலே வாழ்ந்த வாலிபர்களை போன்று ஈமானிலே, இஸ்லாமிலே, அல்லாஹ்வுடைய தௌஹீதிலே, ஷிர்கை எதிர்த்து புரட்சி செய்வதிலே உறுதியாக இருந்த வாலிபர்களை போன்று அல்லாஹ்வுடைய தீனுக்காக தங்களுடைய நேரங்களை, தங்களுடைய காலங்களை, தங்களுடைய உயிர்களை, தங்களுடைய குணங்களை, தங்களுடைய பழக்க வழக்கங்களை அனைத்தையும் சொர்க்கத்தை மட்டுமே நோக்கமாக கொண்டு வாழ்ந்த அந்த வாலிபர்களை போன்று இந்த காலத்திலே வாழக்கூடிய என்னையும் உங்களையும் போன்ற வாலிபர்கள் மாறினால் இன்ஷா அல்லாஹ், மறுபடியும் சொல்கிறேன், சஹாபாக்களுடைய சமூகத்தை இந்த பூமியிலே நடமாடுவதை அவர்களை போன்று வாழ முடியாவிட்டாலும் அவர்களை போன்ற ஒரு பிம்பத்திலே ஒரு சிறு பிம்பமாவது வாழக்கூடிய பாக்கியத்தை நமது கண்களுக்கு முன்னால் நாம் பார்க்கலாம். வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் உதவி செய்வானாக. வல்ல ரஹ்மான் நம்முடைய வாலிபர்களுடைய அனைத்து பாவங்களையும் தூய்மைப்படுத்தி மறுமையை மட்டுமே நோக்கமாக கொண்ட வாலிபர்களான ஆண்களாகவும் பெண்களாகவும் அல்லாஹ் மாற்றுவானாக. வல்ல ரஹ்மான் நம்முடைய வாலிபர்களிடத்திலே இருக்கக்கூடிய இந்த உலக நோக்கங்களை விட்டு மறுமையை நோக்கமாக கொண்டு அல்லாஹுடைய தௌஹீதை இந்த பூமியில் நிலைநாட்டும் நோக்கத்தையும் அல்லாஹுக்கு எதிராக நடத்தப்படக்கூடிய ஷிர்கான கொள்கைகளை எதிர்த்து புரட்சி செய்து அல்லாஹுடைய அழைப்பு பணியிலே தன்னை முழு நேரமும் உட்படுத்திக் கொண்ட ஒரு வாலிப சமூகத்தை அல்லாஹ் இந்த சமூகத்திலே உருவாக்குவதற்கு புரட்சி செய்வான், முயற்சி செய்வானாக, உதவி செய்வானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வுடைய தீனுக்காக உதவி செய்யக்கூடிய, அல்லாஹ்வுடைய தீனுக்காக உழைக்கக்கூடிய கூட்டமாக என்னையும் உங்களையும் உலகத்திலே வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும் வ அஸ்தக்ஃபிரு அன்னியன்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.